ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கேழ்வரகு அடை. இது எல்லாரோடைய ஃபேவரெட்டில். நாங்கள் இந்த மாதிரி மெத்தடில் செய்வோம். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வெல்லம் எடுத்து கொஞ்சமாக நாங்கள் தண்ணியில் போட்டுருவோம். வெல்லம் வந்து கேழ்வரகு கூட சேர்த்துக்கிட்டா நல்லா ஜீரணமாகும். அதனால தான் நாங்கள் அப்படி சேர்க்காம தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி மாவு கூட சேர்த்துப்போம். இது வந்து காஞ்ச மிளகாவும் பூண்டும் அரைச்சி போட்டுப்போம். ஏன்னா பல்லில் ஆப்டா பிடிக்காது இல்லை, அதுக்காக. முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது கைஸ். இந்த மாதிரி அடிக்கடிக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரை ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு மிளகாவும் பூண்டும் நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து கேழ்வரகு மாவு வந்து ஒரு மூணு கிலோ கேழ்வரகுனா ஒரு கிலோ கூட கம்பு போட்டு அரைச்சி வச்சுப்போம். கூழ் காசுறதுக்கு கேழ்வரகு அடை, களி எல்லாமே செய்வோம். எங்கள் வீட்டில் எல்லாருமே நிறைய கேழ்வரகு யூஸ் பண்ணுவோம். அப் வாரத்தில் ஒரு நாள் கேழ்வரகு அடை செஞ்சுருவோம். நான் வந்து ஒரு இந்த சின்ன டம்ளரில் வந்து ஒரு நாலு டம்ளர் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். நான் ரெண்டு டைப்பாக அடை தட்ட போகிறேன். ஒன்று வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கிறது, இன்னொன்று வந்து தோசைக்கல்லில் தட்டுறது. ரெண்டுமே நல்லாயிருக்கும். தோசைக்கல்லில் எண்ணெயில் போடுறது தான் இது. கேழ்வரகு மாவு, கீரை, வெங்காயம், அந்த வெல்லம் கரைச்சி வச்சிருந்தேன்ல அந்த தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மாவு தட்டுற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைகிறது வந்து மாவு சப்பாத்தி மாவுலாம் பிசைகிற மாதிரியே தான். கீரை வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நிறைய போட்டால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நானே இப்போ கீரை நிறைய தான் போட்டுட்ருக்கேன். இது வந்து ரொம்ப அயன் கண்டென்ட் நிறைய இருக்குது. எண்ணெயில் தட்டுறது வந்து ஒரு டேஸ்ட் இருக்கும். என் அம்மா வீட்டு சைட்லாம் ஃபுல்லாக வந்து தோசைக்கல்லில் தான் தட்டுவாங்க. கூட இதுலேயும் வேர்க்கடலை போட்டுப்பாங்க. இது வ இப்போ நான் பிசைய போகிறது வந்து இது வந்து தோசைக்கல்லில் தட்டுறதுக்காக. இதில் தான் மிளகா பூண்டெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன்ல, அதை சேர்த்துப்பேன். சேர்த்துட்டு கீரை போட்டு சும்மா கொஞ்சமாக வெங்காயம் போட்டு பிசைஞ்சுக்கணும், உப்பு போட்டு. இது வந்து தோசைக்கல்லில் தட்டுறதுக்காக. இதில் இன்னும் நிறைய கீரை போடுவோம். ஏன்னா அப்போ தான் அடை சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. விருப்பப்பட்டவங்க இதில் வேர்க்கடலை போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என் மாமனாருக்கு சுகர் இருக்குது, நிறைய வேர்க்கடலை சேர்த்துக்கக்கூடாது. அதனால் நான் வேர்க்கடலை போடல இதில். அவருக்கு வேர்க்கடலை போட்டால் வேறு பிடிக்காது. எனக்கு எங்கள் அத்தைக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் போட்டு சாப்பிட்டுப்போம். இப்போ வந்து இது வந்து தோசைக்கல்லை தட்டுற தட்டி இந்த மாதிரி போட்டு திருப்பி போட்டு எடுக்கணும்.
எல்லாருமே நாங்கள் லைக் பண்ணி சாப்பிடுவோம். முக்கால்வாசி ஆயிலில் போடுறது தான் விரும்புவோம். தோசைக்கல்லில் போடுறது வந்து என் மாமனாருக்கு மட்டும்தான். சரி, இன்றைக்கி தன்மைக்கும், என் பொண்ணு பேர் தன்விகா, அவளுக்கும் நான் தோசைக்கல். உங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி கேழ்வரகு அடை எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் என்னென்ன ஐட்டம் செஞ்சு சாப்பிட்றோமோ அது எல்லாமே நம்ம உடம்புக்கு நல்லது தான். அதுவும் கேழ்வரகு அடைலாம் சொல்லவே வேணாம், அவ்வளோ அயன் நிறைய இருக்குது கீரையிலையும் கேழ்வரகுல எல்லாத்துலேயுமே. இது வந்து ஆயிலில் போட்டு எடுக்க போகிறேன்னு சொன்னேன்ல, அதுக்காக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக தான் தட்டி போடுவோம் எண்ணெயில், வடை சைஸ்க்கு. நான் ரெண்டுத்தையும் காட்டுறேன்னு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க கைஸ். எல்லாமே ஒரே மாதிரி தான் மாவு பிசையணும். நான் தோசைக்கல்லை தட்டுறதுக்கு மட்டும் நிறைய கீரை போட்டிருப்பேன், எண்ணெயில் போடுறதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருப்பேன். ரெண்டுமே ஒரே மெத்தட் தான் பிசைகிற மெத்தட்லாம். ஒன்றும் இல்லை, கீரை, வெங்காயம், உப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு, அவ்வளோதான். இதுதான் தேவையான அடைக்கு. ஒரு சிலர் கீரை செட் ஆகாதுங்க, வெறும் கேழ்வரகு வெங்காயம் கூட போட்டு தட்டி சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போது நான் எண்ணெயில் போட்டு தட்டுறதுக்காக தட்டுறேன். இதில் இதில் வெல்லம் மட்டும் கரைச்சி ஊற்றிருக்கேன் எக்ஸ்ட்ராவாக, அதனால் கொஞ்சம் கலர் தெரியும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெல்லம் வந்து ஜீரணம் ஆகும். நாங்கள் அந்த தோசைக்கல்ல தட்டுற அடையில் வந்து மேலே வெல்லம் வச்சு சாப்பிடுவோம். அதனால் இதில் வந்து அந்த மாதிரி வைக்க மாட்டோம். இதில் கூடவே கரைச்சி ஊற்றி பிசையும் போதே பிசைஞ்சிருவோம். அதனால் ஆனால் இதுதான் ரொம்ப பிடிக்கும். சரி, எண்ணெய் சேர்த்துக்க கூடாதுன்னு இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, ரொம்ப ஆயிலி ஐட்டம் உடம்புக்கு நல்லதில்லை, அதனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறோம். பட் என் ஹஸ்பண்டுக்கெலாம் இதுதான் பிடிக்கும். அந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தா அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. இதுதான் அவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங்கில் இந்த மாதிரி செஞ்சு சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்டியாக, உடம்புக்கும் ஹெல்த்தி. இப்போது நான் இந்த சின்ன சின்னதாக தட்டியிருக்கிறத எடுத்து எண்ணெயில் போட போகிறேன். எண்ணெயில் போட்டு ரொம்ப மெலிசாக தட்டாதீங்க, அடை மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கனமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதேமாரி ரொம்ப நேரமும் வேக விடக்கூடாது. இப்போது சூடு பொறுத்ததும் வெந்ததும் எடுத்துடணும். ஏன்னா ரொம்ப நேரம் வெந்தாலும் முட முடன்னு அடை மாதிரி இருக்கும். மீடியமாக வெந்தால் தான் சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கீரை ஒத்துக்கலை அப்படின்னா கீரை போடாதீங்க, வெறும் கேழ்வரகுல வெங்காயம் போட்டு கூட இந்த மெத்தடில் தட்டி சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்கள் பக்கம்லாம் கேழ்வரகு அடை எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் கேஸை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்படி தான் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கைஸ். என் பொண்ணு இந்த கேழ்வரகு அடை சாப்பிட்டுட்டு அவள் ஒரு பங்குக்கு ரிவ்யூ கொடுத்துருக்கா, மறக்காமல் பாருங்கள் அது. ஓகே, மகிழ்ச்சி, பாய். இதோட எண்ணில் சொல்கிறா பாருங்களேன்.
ஹலோ காய்ஸ், அம்மா செஞ்ச கேழ்வர நன்னால.
ஒய் ஏன்?
அம்மா நிறைய கீரை போட்டுட்டு இருக்காங்க, அதனால எனக்கு பிடிக்கல.
ஓ.